மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது நேற்றைய மேட்ச் ipl நடப்பாண்டு eliminator போட்டி நடந்தது இல்லையா? எம்ஐ அண்ட் ஜிடி மோதினாங்க. இதில் இரு அணிகளும் match fixing பண்ணியிருக்காங்க. அதாவது டாஸின் போதே இரு அணிகளும் பேசி வச்சு தான், அதாவது முதல் பேட் பண்ணுற அணிக்கு வந்துட்டு அட்வான்டேஜுங்க விட்டு கொடுத்துருக்காங்க ஜிடி. இது வந்துட்டு முதல் இல்லீகல் மூவ். ரெண்டாவது, அதாவது ஜிடி சேஸ் பண்ணும்போது சாய் சுதர்சனும் அண்ட் வாஷிங்டன் சுந்தரும் ப்ளே பண்ணும்போது ஜிடி பக்கம் தான் வெற்றி வாய்ப்பு இருந்தது. அப்போ டக் அவுட் போய் hardik pandya shumangill அண்ட் நெக்ராவுடன் பேசினதுக்கப்புறம் மேட்ச் மாறி இருக்குங்க. இது இரண்டாவது இல்லீகல் மூவ். மூன்றாவது இல்லீகல் மூவ் என்னன்னா, அதாவது ரியான் ரிக் ரிகல்டன் இருக்கார் இல்லையா, ஓப்பனர் பேட்ஸ்மேன், எம்ஐ டீமோட ஓப்பனர் பேட்ஸ்மேன், அவர் அவைலபிளாக இருந்திருக்காரு. இருந்துமே நீங்கள் போங்க ப்ரோ, உங்கள் ஊருக்கு போங்க ப்ரோ, ஏன்னா அவர் அவுட் ஆஃப் ஃபார்முங்க. இந்த சீரீஸே கால்குலேட் பண்ணீங்கன்னா ஒரு இரநூறு ரன்குள்ளே தான் அடிச்சிருப்பாரு. அவர் அவசர அவசரமாக அனுப்பி அனுப்பி விட்டுட்டு ஒரு பிளேயர் அவைலபிளாக இருக்கும்போது ரூல்ட் அவுட் பண்ணக்கூடாது, வேற பிளேயர் எடுக்கக்கூடாது. ஆனால் ஜானி பிரெட்சோவை எடுத்திருக்காங்க. அவர் தான் நேற்று ஆட்டையவே மாற்றினாருங்க. இருபத்தி ஏழு பந்தில் நாற்பத்தி ஒரு ரன் ஸ்கோர் பண்ணார். ஜிடி தோத்தது இருபது ரன் வித்தியாசத்தில் தான். அப்போ அவர் இல்லாமல் ரிகல்டன் விளையாண்டுருந்தாருன்னா ஜிடி இந்த மேட்சை வின் பண்ணியிருக்கலாம். இந்த மாதிரி ஒரு மூணு இல்லீகல் மூவ் பணத்தை வச்சு விதியை அவங்களுக்கு ஏற்றவாறு மாற்றிக்கிட்டாங்க. இதற்கு பிசிசிஐயும் செவிசாய்த்துள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழலில் எம்ஐக்கு சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும், எம்ஐ டீமுக்கு ஒரு சரியான நடவடிக்கை கொடுக்க வேண்டும் என்று தோனியிலிருந்து பிளே ஆஃப் அணிகள் பிளே ஆஃப்ல வந்துட்டு சென்றுள்ளார்கள் இல்லையா, அதாவது பஞ்சாப் அண்ட் ஆர்சிபி, அவங்க கேப்டன்களும் வந்துட்டு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக விராட் கோலியுமே கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்காரு. இந்த மூணு இல்லீகல் மூவ் சோசியல் மீடியாவில் வெயில் வெளியாயிருக்குங்க. டாஸின் போது வெட்ட வெளிச்சமாக தெரியுது, ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை பண்ணி தான் டாஸே போட்டிருக்காங்க. மேலும் ஜானி பிரெட்ஸை வந்து இல்லீகல் மூவ். பட் இந்த மேட்ச் வந்துட்டு மீண்டும் நடக்கணும், அதாவது rematch நடக்கணும், நடந்து முழு கண்காணிப்போடு இந்த போட்டி நடைபெற வேண்டும் என்று இந்த கேப்டன்கள்லாம் பார்த்தீங்கன்னா புகார் கொடுத்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், எம்ஐ டீம் விளையாடும் போது மட்டும் பதினோரு வீரர்கள் விளையாட மாட்டாங்க, அம்பையரோடு சேர்த்து பன்னெண்டு வீரர்கள் விளையாடுவாங்க. ஓகே, அதனால தான் அதாவது இவங்க பிளே ஆஃப்குள்ளே வரும் பட்சத்தில் ஆல்ரெடி வந்துட்டாங்க, குவாலிஃபை டூ அண்ட் ஃபைனல் வரும் பட்சத்தில் இந்த மாதிரி இல்லீகல் மூவ் பண்ணக்கூடும். ஏன்னா அவங்ககிட்ட பணம் அதிகம். அதனால பிசிசிஐ தக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நாங்கள் வந்துட்டு அதாவது பிளே ஆஃப் தொடரில் விளையாட மாட்டோம். அதாவது பிளே ஆஃப்ல வந்துட்டு குவாலிஃபைடாக இருக்காங்க இல்லையா பஞ்சாப் ஆர்சிபி, அவங்க வந்துட்டு எம்ஐக்கு எதிராக விளையாட மாட்டோம் என்றும் போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. ஏன்னா மூணு இல்லீகல் மூவ் தெரிஞ்சே வந்துட்டு பண்ணியிருக்காங்க. இதை சாய் சுதர்சனுமே புகார் கொடுத்துருக்காரு, எங்களை வந்துட்டு அவங்க விளையாட வைக்கலை, அதாவது ஒரு கட்டத்துக்கு மேலே எங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்தது, அந்த தருணம் நான் சாக்காயிட்டேன் என்று அவரோட கருத்தையுமே பதிவு பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது. பிசிசிஐயிடமும் இந்த கம்ப்ளைண்ட்டை வந்துட்டு ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஜிடி சில வீரர்கள் உண்மையாக இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்துட்டு இந்த கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணியிருக்காங்க. பட் ஒரு மிகப்பெரிய மீட்டிங் போய்கிட்டு இருக்குங்க. ஏன்னா எம்ஐ உள்ள வரும் பட்சத்தில் பஞ்சாபோ அண்ட் ஆர்சிபியோ மோத மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆர்சிபிக்கு இன்னொரு பயம் என்னன்னா, பதினெட்டு வருட கனவு இப்போதாங்க நிறைவேற போகுது. பஞ்சாப் வந்து அவங்க வின் பண்ணிடுவாங்க. ஆனால் குவாலிஃபை டூ இவங்க வந்துட்டாங்க. எம்ஐ எம்ஐ வந்துட்டாங்கன்னா அவங்க ஐந்து முறை டைட்டில் வின் பண்ணவங்க, ப்ரெஷர் இருக்காது. அந்த சூழலை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால தான் நண்பர்களே, அதாவது எம்ஐ வந்துட்டு இந்த சூழலில் வரக்கூடாது. அதே மாதிரி ஃபைனல் வந்துட்டாங்கன்னு வைங்களேன், எம்ஐ ஏகப்பட்ட பிரார்த்தனை பண்ணுவாங்க, போர்ஜரி பண்ணுவாங்க. ஏன்னா சிஎஸ்கே எம்ஐ மேட்ச்சில் ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணி ரிவ்யூ சிஸ்டத்தை கட் பண்ணி பிளே ஆஃப்குள்ளே வந்தவங்க தான் இவங்க நண்பர்களே. அதனால தான் அதாவது பிளே ஆஃப் சென்ற அணிகள் வந்துட்டு போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. இவங்க கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த மூணு குற்றமும் நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஓகேவா, மூணு இல்லீகல் மூணு நடந்திருக்கு. நீங்கள் வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இன்ஸ்டாகிராம் போய் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஓகேங்க, இந்த சூழலில் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய மீட்டிங் போய்கிட்டு இருக்கு. நமக்கு வந்த செய்தி என்ன, ஹிந்தி ஊடகங்களில் வந்த செய்தி என்னன்னா, eliminator மேட்ச் வந்துட்டு மீண்டும் நடக்க அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்றும் ஒரு முக்கியமான டேட்டா வெளியாக இருக்கு. இந்த மூணு இல்லீகல் மூவ், அதாவது எம்ஐ match fixing பண்ணி தான் eliminator ரவுண்டில் ஜெயிச்சிருப்பாங்களா இல்லை நேர்மையாக தான் வின் பண்ணியிருப்பாங்களா? உங்களோட கருத்தை பதிவு பண்ணுங்க நண்பர்களே.